கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோயில் ஜி கே மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதிய அனைத்து மாணவர்களும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் தந்தையை இழந்த மாணவியும் டீக்கடை நடத்தி வருபவரின் மகளும் அதிக மதிப்பெண் பெற்றுள்ளது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. முதல் மதிப்பெண் பிரணவி என்ற மாணவி ஐநூத்தி தொண்ணூத்தி இரண்டு மதிப்பெண் பெற்றுள்ளார். மேலும் அபிநய தென்றல், ஸ்ரீ கோதை நாயகி, வினோதினி ஆகியோர் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்று மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். இதில் கோதை நாயகி என்ற மாணவி தந்தையை இழந்த நிலையிலும் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒரு மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். மோவூர் டீ கடை நடத்துபவரான ராமமூர்த்தி மகள் வினோதினி என்பவர் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒரு மதிப்பெண்கள் எடுத்துள்ளார். இந்த நிலையில் பள்ளியில் அதிகமான மதிப்பெண் பெற்ற மாணவர்களையும் பெற்றோர்களை அழைத்து பள்ளியின் தாளாளர் ஜி குமாரராஜா, செயலாளர் ஜி கே அருண் ஆகியோர் பாராட்டி நினைவு பரிசுகளை வழங்கினர். தொடர்ந்து நினைவு பரிசுகளை வழங்கி வாழ்த்திய பள்ளி நிர்வாகத்திற்கு அதிக மதிப்பெண் பெற்ற மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் தங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.
என்னோட நேம் ஏ பிரணவி. நான் வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன். சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு five hundred and ninety two எடுத்திருக்கேன். இதை எடுக்கிறதுக்கு மெயினான காரணம் வந்து கரஸ்பாண்டன்ட் சார் தான். அவங்களுக்கு நான் thanks சொல்ல விரும்புகிறேன். அப்புறம் பேரண்ட்ஸ், அப்புறம் என்னோடய சிஸ்டர் சுஷ்மிதா. நான் ஜிகே மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் லோவர் கிளாஸ்லேருந்து டுவெல்த் வரையும் படிச்சிருக்கேன். இங்கே கோச்சிங்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பேர் வந்து பி ஸ்ரீ கோதை நாயகி. நான் ஜிகே மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ப்ரீகேஜிலேருந்து படிக்கிறேன். நான் வந்து டுவெல்த்து போர்டு எக்ஸாம்ஸில் வந்து ஃபைவ் நைன்ட்டி ஒன் மார்க்ஸ் எடுத்திருக்கேன். லாங்குவேஜை தவிர்த்து மற்ற எல்லா சப்ஜெக்ட்லேயுமே ஹண்ட்ரட் எடுத்திருக்கேன், சென்டம் எடுத்திருக்கேன். என்னோடய school correspondent sir, secretary sir, principal sir, teachers எல்லாருமே வந்து என்னை சப்போர்ட் பண்ணாங்க. இந்த ஸ்கூலில் வந்து நல்லா சொல்லித் தராங்க. நிறைய டெஸ்ட் வச்சதுனால தான் எங்களோட மார்க்ஸ் வந்து எங்களால் இம்ப்ரூவ் பண்ண முடிஞ்சுது. கரஸ்பாண்டன்ட் சார் வந்து வீக்லி ட்வைஸ் வந்து எங்களுக்கு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுப்பாங்க. அந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சில் வந்து ஹார்ட் ஒர்க்கை பற்றி சொல்லுவாங்க, பேரண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லுவாங்க. அதை பார்த்து வந்து எங்களுக்கு இன்னும் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை மோட்டிவேட் பண்ணுறாங்க. அதனால தான் என்னால் வந்து ஃபைவ் நைன்ட்டி ஒன் மார்க்ஸ் எடுத்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் செகண்ட் ரேங்க் எடுக்க முடிஞ்சுது. அவங்களுக்கு வந்து நான் thank பண்ணிக்கிறேன்.
பேர் வந்து வினோதினி. நான் இங்கே சின்ன கிராமம் மோவூர்லேருந்து வரேன். எங்கள் அப்பா பேர் வந்து ராமமூர்த்தி. எங்கள் அப்பா வந்து டீ கடை வச்சுருக்காங்க மோவூரில். வந்து ஜிகே ஸ்கூலில் படிக்கிறேன். எனக்கு வந்து இங்கே ஸ்டடீஸ்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா ட ஸ்டாஃப் எல்லாருமே வந்து ரொம்பவே ஒரு அட்டாச்சாக இருந்து எங்களை வந்து நல்லாவே படிக்க வச்சாங்க. ஸ்டாஃப், பிரின்ஸிபல், அப்புறம் மாஸ்டர்லாம் வந்து ஜிகே சார்லாம் எனக்கு வந்து நிறைய இன்ஸ்பிரேஷன், எனக்குன்னு இல்லாமல் எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே டெய்லியுமே ஒரு இன்ஸ்பிரேஷன் பண்ணுவாங்க, ஸ்பீச் கொடுப்பாங்க. அவங்க டெய்லியும் வந்து பே நிறைய கதைலாம் சொல்லி நிறைய இன்ஸ்பிரேஷன் கொடுத்து நிறைய மோட்டிவேஷன்லாம் பண்ணுவாங்க. அதே போல் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா டீ கடை தான் வச்சுருக்காங்க. காலைல மூணு மணிக்கு எழுந்திரிச்சிருவாங்க. அவங்க வந்து நிறைய கஷ்டப்பட்டு தான் என்னை படிக்க வச்சாங்க. அவங்க வந்து அப்பாவும் அம்மாவும் படித்தது இல்லை, அவங்களாம் படிக்காதவங்க தான். ஆனால் என்னை வந்து படிக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. என் ஸ்கூலில் இருக்க ஸ்டாஃப்பு, அப்பா அம்மா, ஜிகே சாருக்கு, பிரின்ஸிபல் எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இவங்கெல்லாம் யாருமே இல்லைன்னா என்னால் இது படிக்க முடிஞ்சிருக்காது. என்னுடைய ஹீரோ வந்து எப்போவுமே எங்கள் அப்பா தான்.
தந்தையை இழந்த ஸ்ரீ கோதை நாயகி பேசுகையில், மறைந்த தந்தையை நினைத்து திடீரென கலங்கி நின்ற காட்சிகள் அனைவரையும் கண் கலங்க செய்தது.